الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا. وقال النبي صلى الله عليه وسلم: من غسل ميتا فكتم عليه غفر الله له أربعين كبيرة، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, தீனுல் இஸ்லாம் என்ற இந்த சத்திய மார்க்கம் இபாதாத்துகளை வலியுறுத்துவதை விட அஹ்லாக்குகளை மிக மிக அதிகமாகவே வலியுறுத்தி காண்பிக்கிறது. கலிமா சொன்ன ஒரு முஸ்லீம் தொழ வேண்டும் என்பதை, நோன்பு வைக்க வேண்டும் என்பதை, ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்பதை எல்லாம் வலியுறுத்தக்கூடிய மார்க்கம் பன்மடங்கு அதிகமாக ஒரு கலிமா சொன்ன முஸ்லிமிடத்திலே, மோமினிடத்திலே என்ன பண்புகள் இருக்க வேண்டும், எது இருக்கக்கூடாது என்பதை மிக மிக அதிகமாகவே வலியுறுத்தி காண்பிக்கிறது. கலிமா சொன்ன நாம் தொழுகையை தீனாக விளங்கியிருக்கிறோம். நோன்பு வைப்பதை தீன் என்பதாக விளங்கியிருக்கிறோம். ஹஜ்ஜு செய்வதை பெரிய மார்க்கம், மார்க்கத்தினுடைய அமல் என்பதாக விளங்கியிருக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் இஸ்லாம் ஒரு முஸ்லிம் இடத்திலே இந்த இந்த பண்பாடுகள் இருக்க வேண்டும், இது அறவே இருக்கக்கூடாது என்பதாக பல்வேறு விஷயங்களை பட்டியலிட்டு காண்பிக்கிறது. அதிலே ஒரு விஷயம்தான் அடுத்தவர்களை குறை காண்பது. மார்க்கத்திலே எந்த இடத்திலேயும் அடுத்தவர்களுடைய குறையை பார்ப்பதற்கு அணு அளவு கூட இடம் கிடையாது என்பதை நாம் விளங்க வேண்டும். தீனுல் இஸ்லாத்திலே மூன்றாவது ஒரு மனிதனுடைய குறை பற்றி பேசுவதற்கு அனுமதி கிடையாது. அவருடைய தோற்றத்தை பற்றி பேசுவதற்கு, அவருடைய செயல்பாடுகள் குறித்து விமர்சனம் செய்வதற்கு இஸ்லாத்திலே அனுமதி கிடையாது. ஹஸரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களை பற்றி குர்ஆன் ஷரீஃபிலேயும் சொல்லியிருக்கிறான். வஇத் கால லுக்மானு லிப்னிஹி வஹுவ யஇதுஹு. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்தார்கள். பெயர் சொல்லி லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான்.
அறிவான சிந்தனையை தூண்டக்கூடிய பல்வேறு விஷயங்களை லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசுவார்கள். வரலாற்றிலே கிதாபுகளிலே லுக்மானே ஹக்கீம் என்பதாகத்தான் பதிவு செய்யப்படுகிறது. நுண்ணறிவு உள்ள லுக்மான் அவர்கள் அறிவாற்றல் உள்ளவர்கள் என்பதாகத்தான் அவர்களை பற்றி பதிவு செய்யப்படுகிறது. அவர்களுடைய தோற்றம் கருப்பாக இருக்கும், நிறம் மிக கருப்பானவர்களாக இருப்பார்கள். அழகான தோற்றம் அவர்களுக்கு கிடையாது. ஒரு மனிதர் அவர்களிடத்தில் கேட்டார், லுக்மான் அவர்களே, நிறைய அறிவான விஷயங்களை எல்லாம் நீங்கள் சொல்லி காண்பிக்கிறீர்கள், ஆனால் உங்களுடைய தோற்றம் நிறம் கருப்பாக இருக்கிறது, உங்களிடத்தில் அழகு இல்லையே என்பதாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தோற்றத்தை பற்றி விமர்சனம் செய்து ஒரு மனிதர் கேட்கிறார். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திரும்ப அந்த மனிதரை பார்த்து கேட்டார்கள், நீ ஓவியத்தை குறை சொல்கிறாயா, ஓவியத்தை வரைந்தவனை நீ குறை சொல்கிறாயா? ஓவியத்தை நீ குறை சொல்கிறாயா, ஓவியம் வரைந்தானே அவனை நீ குறை சொல்கிறாயா? என்னுடைய படைப்பு குறித்து நீ பேசுவது என்பது படைத்த அல்லாஹ்வையே குறை சொல்லுவது போல. நீ என்னுடைய தோற்றத்தை குறை சொல்கிறாய், இதன் மூலியமாக படைத்த அல்லாஹுவை நீ குறை சொல்கிறாய். கருப்பாக படைத்தது அல்லாஹ், அழகில்லாமல் படைத்தவனும் அல்லாஹ், அந்த அல்லாஹவையே நீ குறை சொல்கிறாயா என்பதாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள். பலர்கள் எந்த இடத்திற்கு வந்தாலும் எந்த சபைக்கு வந்தாலும் அடுத்தவர்களை பார்க்கும் பொழுதெல்லாம் அவர்களிடத்திலே ஆயிரம் நல்லது இருந்தாலும் மிக எளிதாக குறையை மட்டும் சொல்லி காண்பிப்பார்கள். அது அவர்களுடைய பழக்கமாக ஆகி போயிருக்கும். ஒரு மனிதனிடத்தில் எவ்வளவு நல்லது இருந்தாலும் கூட நல்லது எல்லாம் அவர்களுக்கு சொல்ல வராது. என்ன குறை இருக்கிறது என்பதை மிக அப்பட்டமாக வெளிப்படுத்துவார்கள். தொண்ணூத்தி ஒன்பது நல்லது இருந்தாலும் கூட ஒரே ஒரு குறைதான் இருக்கும். அந்த குறையை மட்டுமே சபையிலே சொல்லி காண்பிப்பார்கள். அந்த மனிதனிடத்திலே போய் இது உங்களுடைய குறை என்பதாக சொல்வார்.
ஒரு நிகழ்ச்சி நடந்தால் ஆயிரம் நல்லது நடந்திருக்கும், அந்த நிகழ்ச்சியிலே ஏதாவது ஒரு குறைகள் இருக்கத்தான் செய்யும். ஒரு விருந்தோம்பல் என்றே வைத்துக் கொள்வோமே, சிரமப்பட்டு குடும்பத்தார்கள் விருந்தோம்பல் ஏற்பாடு செய்திருப்பார்கள். அந்த விருந்தோம்பலிலே தொண்ணூத்தி ஒன்பது சரியாகத்தான் இருக்கும், ஒன்றே ஒன்று ஏதாவது குறை இருக்கும், அதை மட்டுமே விமர்சிப்பார்கள் பலர்கள். ஒரு உணவுக்காக வேண்டி சபைக்கு அழைக்கும் பொழுது உணவிலே பரிமாற்றப்பட்ட பல்வேறு பழங்கள் இருக்கும். ஏதாவது ஒரு பழம் குறை உள்ளதாக இருக்கும். அந்த ஒரே ஒரு பழத்தை மட்டும் எடுத்து குறை கூறுவார்கள். இது அவர்களுடைய பழக்கமாக இருக்கும். இஸ்லாமிய சமுதாய மக்களை பார்த்து, கலிமா சொன்ன முஸ்லிம்களை பார்த்து அல்லாஹும் ரசூலும் சொல்லி காண்பிக்கிறார்கள், இன்னப அலல்லன்னி இஸ்முன் வலா தஜஸ்ஸசு. யாருடைய குறையையும் நீங்கள் துருவி துருவி ஆராயாதீர்கள். ஒருவருடைய குறை பற்றி நீங்கள் அவரை குறைத்து மதிப்பிடாதீர்கள். அப்படி ஒருவரை குறைபடுத்தி நீங்கள் சிந்திப்பது அது பாவம் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குறிப்பிடுவார். இன்னப அலல்லன்னி இஸ்முன், சில எண்ணங்கள் அது பாவமாகவே அமைந்துவிடும். வலா தஜஸ்ஸசு, நீங்கள் துருவி துருவி ஆராயாதீர்கள். யாரை பார்த்தாலும் அவரிடத்துல என்ன குறை, இதையே பேச வேண்டியது. ஆயிரம் நல்லது இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து ஹதீஸிலே சொல்லப்படுகிறது, மனிதர்களை மட்டுமல்ல, முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவை கூட குறை சொன்னது கிடையாது. மா ஆப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆமன் கத்து, எந்த உணவையும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறை சொன்னது கிடையாது. பிடித்தால் சாப்பிடுவார்கள், பிடிக்கவில்லை என்றால் எழுந்திருத்து சென்று விடுவார்கள். நம்முடைய நிலை அப்படி அல்ல. ஏதாவது ஒரே ஒரு குறை, அந்த குறையை விமர்சனம் செய்து அதை குறைப்படுத்துவது இது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்பு கிடையாது. ஒரு சஹாபி வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இன்ன தோழர், பெயர் சொல்லி சொன்னார், இன்ன தோழரிடத்திலே இந்த குறை இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாருடைய குறையையும் என்னிடத்திலே வந்து பேசாதீர்கள், யாருடைய குறையையும் என்னிடத்திலே வந்து பேசாதீர்கள். உங்களுக்கு முன்னால் நான் வரும் பொழுது என்னுடைய உள்ளம் நல்ல எண்ணம் உள்ளதாக இருக்க வேண்டும் என்பதாக நான் விரும்புகிறேன்.
உஹிப்பு அன் அஹ்ருஜ இலைக்கும் வ அன சலீமு சதரி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களோடு நான் கலந்து இருக்கும் பொழுது உங்களை பற்றி நல்லெண்ணம் உள்ளவனாக நான் இருக்க விரும்புகிறேன். யாரையாவது பற்றி நீங்கள் அவர் இல்லாத பொழுது குறை சொன்னால் அந்த குறை என்னுடைய உள்ளத்திலே பதிந்துவிடும். அவரை பார்க்கும் பொழுதெல்லாம் அதே குறை கண்ணோட்டுதான் நான் பார்ப்பேன். நம்மிடத்திலும் அப்படித்தான். ரெண்டு பேர் அமர்ந்து பேசிக் கொண்டிருப்போம். தூரத்திலே மூணாவது ஒரு மனிதர் வந்து கொண்டிருப்பார். அவரை பற்றி அருகில் உள்ளவர் சொல்லிவிட்டு போய்விடுவார். மௌத்து வரைக்கும் அந்த மூணாவது நபரை பார்க்கும் பொழுதெல்லாம் இவர் சொன்ன குறைதான் நமக்கு தெரியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ அன சலீமு சதுர், உங்களை பற்றி நான் நல்லதாக நினைப்பதை போலவே அந்த மனிதரை பற்றும் நல்லதாகத்தான் நினைக்க விரும்புகிறேன். என்னோடு பயணிக்கக்கூடிய எல்லா சஹாபாக்கள் குறித்தும் நான் நல்ல எண்ணம் வைக்கத்தான் நினைக்கிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். எனவே யாரை பற்றி வேண்டுமானாலும் பேசலாம் என்பது மார்க்கத்திலே கிடையாது. அடுத்தவர்களை பற்றி பேசுவதற்கு மார்க்கத்திலே அனுமதியே கிடையாது. பேசுவதாக இருந்தால் நல்லது பேசுங்கள். அவர் கல்வி திறமை உள்ளவர், பாராட்டுங்கள். அவர் கொடைத்தன்மை உள்ளவர், பாராட்டுங்கள். அவரிடத்திலே என்ன ஆற்றல் இருக்கிறது, பாராட்டுங்கள். மார்க்கம் அனுமதிக்கிறது. அவர் இல்லாத பொழுது அவரிடத்திலே அந்த குறை இருந்தாலும் அது குறித்து பேசாதீர்கள், விமர்சனம் செய்யாதீர்கள். இது மார்க்கத்திலே ஹராம் என்பதாக ஹதீஸின் மூலமாக ஆயத்தின் மூலமாக விளங்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்ந்த பண்புகளை ஆராய்ந்து பாருங்கள். நம்மெல்லாம் முஹம்மது ரசூலுல்லாஹுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உம்மத் என்பதாக சொல்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்த பண்பாடுகள் எவ்வளவு உயர்ந்ததாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும் இந்த இந்த மனிதன் முனாஃபிக் என்பதாக தெரியும். வெளியிலே தான் கலிமா சொல்கிறான், ஆனால் உண்மையிலேயே இவன் காஃபிர். வெளியிலே கலிமா சொல்லுவான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருவான், முஸ்லிமை போல அமருவான், எல்லாம் செய்வான். இவனுக்கு பெயர் தான் முனாஃபிக். ஆனால் இஸ்லாத்திற்கு எதிராக செயல்படுவான். நபியை உள்ளத்தால் ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டான். நாவிலே மட்டும்தான் சொல்லியிருப்பான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். இவர்களுக்கு என்ன தண்டனை குர்ஆன் சொல்லி காண்பிக்கிறது? இன்னல் முனாஃபிகீன் ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன் நார், நரகத்துடைய கீழ் பகுதியிலே இவர்கள் இருப்பார்கள்.
முனாஃபிக்குகள் குறித்து குர்ஆன் சொல்லி காண்பிக்கிறது. அந்த முனாஃபிக்குகளை கூட சபையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளம் காண்பித்தது கிடையாது. வாழும் பொழுதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த முனாஃபிக்கையும் பார்த்து சஹாபாக்களிடத்திலே இவன் முனாஃபிக் என்பதாக சொன்னதே கிடையாது. ஒரு முனாஃபிக்கை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைபடுத்தியது கிடையாது. வாழும் பொழுதும் குறைபடுத்தியது கிடையாது. மௌத்துக்கு பிறகும் ஒரு முனாஃபிக்கை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைபடுத்தியது கிடையாது. எத்தனையோ முனாஃபிக்குகளுடைய ஜனாசா வரும், தொலை வைப்பார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவன் முனாஃபிக், இவனுடைய ஜனாசாவை நான் தொலை வைக்க மாட்டேன், யாராவது தொலை வையுங்கள் என்பதாக சொன்ன ஒரு ஜனாசா கூட கிடையாது. இறந்ததற்கு பிறகும் யாரை பற்றியும் குறைபடுத்தாதவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இருந்தாலும் கூட ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே மறைமுகமாக முனாஃபிக்குகளுடைய பட்டியலையே கொடுத்து வைத்திருந்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரியும் இவர் முனாஃபிக், இவன் முனாஃபிக் தெரியும். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிரங்கமாக குறைபடுத்தியதே கிடையாது. வாழும் பொழுதும் குறைபடுத்தியவர்கள் அல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஜனாசாவாக முனாஃபிக்கு வந்த பொழுதும் கூட ஒரு முனாஃபிக்குடைய தலைவன் வஃபாத், மகன் சஹாபியாக இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொலை வைக்க தயாரானார்கள். அல்லாஹ் தடுத்தான், தொலை வைக்கவில்லை, அவ்வளவுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல வருவது இதுதான். ஒரு கலிமா சொன்ன முஸ்லிம் இடத்தில் இருக்க வேண்டிய பண்பு, அடுத்தவர்களை பற்றி குறைபடுத்தாதீர்கள், யாரையும் விமர்சனம் செய்யாதீர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையிலே சஹாபாக்கள் எல்லாம் அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அறிவிப்பு செய்தார்கள். இப்பொழுது ஒரு மனிதர் வருவார், அவர் சொர்க்கவாசி. இப்பொழுது ஒரு மனிதர் வருவார், அவர் சொர்க்கவாசி. எல்லா சஹாபாக்களும் யார் வருகிறார்கள் என்பதை கூர்ந்து பார்த்தார்கள். பலகீனமான ஒரு சாதாரணமான ஒரு சஹாபி வந்தார்கள். ஒழு செய்துவிட்டு தண்ணீரெல்லாம் சொட்ட சொட்ட அந்த சஹாபி வந்தார்கள். முதல் நாள் இதே நிலை ஏற்பட்டது. இரண்டாவது நாளும் அதே சஹாபாக்களுடைய சபை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு நபர் வருவார், அவர் சொர்க்கவாசி. இரண்டாவது நாளும் அறிவிப்பு செய்தார்கள். சஹாபாக்கள் எல்லாம் பார்த்தார்கள், நேற்று எந்த சஹாபி வந்தாரோ, எந்த தோழர் வந்தாரோ அதே தோழர் தான் இரண்டாவது நாளும் வருகிறார்.
மூன்றாவது நாளும் அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே அறிவிப்பு செய்தார்கள், இப்பொழுது ஒரு தோழர் வருவார், அவர் சொர்க்கவாசி. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மூன்று நாட்கள் ஒரு சஹாபியை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர் சொர்க்கவாதி என்பதாக சொன்னால் இவர் மிகப்பெரிய வணக்கம் செய்யக்கூடியவராகத்தான் இருப்பார். இவரை ஆராய்ச்சி செய்ய வேண்டும், இவரிடத்திலே என்ன நல்ல இபாதத்து இருக்கிறது என்பதாக பார்க்க வேண்டும். சபை முடிந்து போகும் பொழுது அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த சஹாபியை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களோ அந்த சஹாபியிடத்திலே சென்று சொன்னார்கள், என்னுடைய வீட்டிலே என்னுடைய மனைவியோடு சண்டை, நான் வீட்டுக்கு போக முடியாது, உங்களுடைய வீட்டிலே ஒரு மூணு நாள் தங்குகிறேன். எந்த சஹாபியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கவாதி என்பதாக சொன்னார்களோ அவர்களிடத்தில் அனுமதி கேட்கிறார்கள், உங்களுடைய வீட்டிலே ஒரு மூணு நாள் நான் தங்குகிறேன், அதற்கு பிறகு என்னுடைய வீட்டுக்கு போகிறேன். அந்த சஹாபியும் அனுமதி கொடுத்தார். இரவு தங்குகிறார்கள். அந்த சஹாபியை பார்க்கிறார்கள், என்ன அமல், சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர் இவர், இவரிடத்துல என்ன அமல். இரவிலேயும் பார்க்கிறார், பகலிலேயும் அந்த சஹாபியை ஒரு நேரம் விடாமல் ஆராய்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறார். மூன்று நாட்கள் முடிகிறது. அந்த அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்த்த ஒரே விஷயம், இந்த சஹாபி இரவிலே தூங்கி விழிக்கும் பொழுதெல்லாம் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் இதே வார்த்தை தான் சொல்வார். இரண்டாவது ஒரு விஷயம், பகலிலே பேசும் பொழுது அவருடைய நாவில் இருந்து எந்த கெட்ட விஷயமும் வந்தது கிடையாது. மூணாவது, யாரை பற்றியும் எதுவுமே பேச மாட்டார். இருக்கக்கூடிய ரெண்டு பேரை பற்றி பேசுவார், மூன்றாவது நபரை பற்றி பேச மாட்டார். மூன்று நாள் முடிந்ததற்கு பிறகு அந்த சஹாபி இடத்திலேயே கேட்டார், தோழர் அவர்களே, உங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று நாட்களும் சொன்னார்கள், நீங்கள் சொர்க்கவாதி என்பதாக. உங்களிடத்திலே எந்த அமலையும் நான் பார்க்கவில்லை, மூன்று நாள் தங்கிவிட்டேன். தஹஜ்ஜுத் தொழுகிறீர்கள், எல்லோரும் தொழுகிறோம். பகலிலே சில ஓதுதல் ஓதுகிறீர்கள், அதை எல்லோரும் செய்கிறோம். ஆனால் உங்களிடத்திலே சொர்க்கத்திற்கான எந்த அமலையும் நான் தனிப்பட்ட முறையிலே பார்க்கவில்லை என்பதாக சொன்ன பொழுது அந்த சஹாபி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நினைப்பது போல உண்மைதான், என்னிடத்துல எந்த அமலும் கிடையாது. எல்லா சஹாபாக்களும் தஹஜ்ஜுத் தொழுகிறீர்கள், நானும் தஹஜ்ஜுத் தொழுகிறேன். எல்லோரும் குர்ஆன் ஓதுகிறீர்கள், நானும் குர்ஆன் ஓதுகிறேன். எல்லோரும் தஸ்பீஹ் செய்கிறீர்கள், நானும் தஸ்பீஹ் செய்கிறேன். ஆனால் ஒரே ஒரு விஷயம் அந்த சஹாபி அவர்கள் சொன்னார்கள், இன்னி லா அஜிது ஃபீ நஃப்ஸி லி அஹதி மினல் முஸ்லிமீன கஷன், எந்த முஸ்லிம் குறித்தும் ஒரு கெட்ட எண்ணம் என்னுடைய உள்ளத்திலே வரவே வராது. அவர் விபச்சாரியாக இருந்தாலும் சரி, திருடனாக இருந்தாலும் சரி, போக்கிரியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு முஸ்லிமை பார்த்தும் நான் கேவலமாக நினைத்தது கிடையாது, குறையாக நினைத்தது கிடையாது. அடுத்து சொன்னார்கள், வலா அஹ்சுது அஹதன் அலா ஹைரின் அஅதாஹுல்லாஹு இய்யாஹு. அல்லாஹ் ஒரு முஸ்லிமான சகோதரருக்கு உலக ரீதியாக ஏதாவது நிஅமத்து கொடுத்திருந்தால் அவரை பார்த்து நான் ஒரு காலும் போராமைப்பட்டது கிடையாது. அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். நம்மோடு உள்ளவர்கள் வியாபாரத்திலே முந்தும் பொழுது, பொருளாதாரத்திலே உயர்ந்து வரும் பொழுது எங்கோ உள்ளவர் பொறாமைப்படுவது கிடையாது. உடனுள்ள சகோதரர்கள் தான் பொறாமைப்படுகிறோம், மிக்க நெருங்கியவர்கள் தான் பொறாமைப்படுகிறோம். அந்த சஹாபி அவர்கள் சொன்னார்கள், நான் யாரை பார்த்தும் ஒரு முஸ்லிமை பார்த்து அல்லாஹ் அவருக்கு ஏதாவது நிஅமத்து செய்திருந்தால், நல்ல அழகான குழந்தைகளை கொடுத்திருக்கிறான், வியாபாரத்திலே பரக்கத்து செய்திருக்கிறான், இவர்களை பார்த்து ஒரு காலும் நான் பொறாமைப்பட்டது கிடையாது. இந்த தன்மையாக வேண்டுமானால் இருக்கலாம் என்பதாக அந்த சஹாபி அவர்கள் சொல்வார்கள். தொழுகை சொர்க்கத்திற்கு கொண்டு போகும் என்பதை விட, நோன்பு சொர்க்கத்திற்கு கொண்டு போகும் என்பதை விட, ஒரு முஸ்லிமான மனிதர் அடுத்தவர்களுடைய குறையை பார்க்காமல், எல்லோரிடத்திலும் உள்ள பண்பு இது, அல்லாஹ் மன்னிக்க வேண்டும், எல்லோரிடத்திலும் உள்ள உள்ள கெட்ட செயல் இது. அடுத்தவரை பார்த்தால் அவரை பார்த்து நல்லது சொல்வதை விட அவரிடத்துல என்ன குறை இருக்குமோ அதை பேசுகிறோம். ஒரே ஒரு ஹதீஸ் நன்கு விளங்குங்கள். ஒரு இறந்த மனிதருடைய குறையை மறைத்தால், ஹயாத்தாக இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கஸல மைத்தன் ஃபகதம அலை. ஒரு மையத் இருக்கிறது, அந்த மையத்தை குளிப்பாட்டுகிறீர்கள், அந்த மையத்துக்கு சொந்தமாக தன்னுடைய ஆடையை சரி செய்ய முடியாது, இதற்கு பெயர் தான் மையத். தன்னுடைய மறைவிடத்தை மறைக்க தெரியாது, இதற்கு பெயர் தான் மையத். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குளிப்பாட்டும் பொழுது ஜனாசாவை இந்த பக்கமாக புரட்டுவீர்கள், அந்த பக்கமாக புரட்டுவீர்கள், ஜனாசாவுடைய ஆடையெல்லாம் விலகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கத் மன் கஸல மைத்தன் ஃபகதம அலைஹி, எவர் ஒருவர் ஜனாசாவை குளிப்பாட்டும் பொழுது அந்த ஜனாசாவிடத்தில் ஏதாவது குறை தெரிந்து அந்த குறையை மறைப்பார் என்று சொன்னால், கஃபரல்லாஹு லஹு அர்பஈன கபீரத்தன், நாற்பது பெரும்பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இறந்தவருடைய குறையை மறைத்தாலே நாற்பது பெரும்பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொன்னார்.
வாழும் பொழுது ஒரு மனிதனுடைய குறை மறைத்தால் எவ்வளவு பாவங்கள் மன்னிக்கப்படும். அவர் போய்விட்டார், மையத்தாகிவிட்டார், இனி அவருடைய உலக வாழ்க்கை முடிந்து விட்டது. வாழ்ந்து கொண்டிருக்கிறார் ஒரு மனிதர், அவரை பற்றி அவருக்கு தெரியாமலேயே குறை பேசி ஊர் முழுவதும் அவருடைய குறையை பரப்பிவிட்டால் பெரும்பாவம், இது ஹராம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் இடத்திலே இது மாதிரியான குறைகள் இருக்கக்கூடாது, மாறாக அவர் குறையை மறைக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். யாருடைய குறையையும் பார்க்காதீர்கள், பார்ப்பதாக இருந்தால் உங்களுடைய குறையை மட்டும் பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரே ஒரு ஹதீஸ் உண்மையும் கூட. எவ்வளவு ஒரு சத்தியமான ஒரு விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு மனிதன் அடுத்த மனிதனுடைய கண்ணிலே ஒரே ஒரு துரும்பு இருக்கிறது. ஹதீஸுடைய வாசகம். அடுத்த மனிதனுடைய கண்ணிலே ஒரே ஒரு துரும்பு இருக்கிறது, அதை கூட கண்டுவிடுகிறான். இவனுடைய கண்ணிலே பெரிய மரம் அளவுக்கு ஏதாவது இருக்கிறது, அது அவனுக்கு தெரிவது கிடையாது. நம்மிடத்திலே பெரிய குறை இருக்கும், அதை நாம் பெரிதுபடுத்துவது கிடையாது. அடுத்தவரிடத்திலே சின்ன குறை இருக்கும், அதை பெரிதுபடுத்துகிறோம். இது தவறான பழக்கம். ஒரு முஃமின் இடத்திலே இது மாதிரியான கெட்ட அகலாக்குகள் இருக்கக்கூடாது. குறைபடுத்தாதீர்கள், குறை தெரிந்தால் மறையுங்கள். ஒரு ஹதீஸில் இப்படியும் சொன்னார்கள், எந்த மனிதனிடத்திலே இந்த பண்பு இருக்குமோ, யாரை பார்த்தாலும் துருவி துருவி ஆராய்வது. அந்த மனிதனை பார்த்தால் அவரிடத்திலே என்ன குறை, இந்த மனிதனை பார்த்தால் இவரிடத்திலே என்ன குறை, இந்த மனிதனை பார்த்தால் இவரிடத்திலே என்ன குறை, துருவி துருவி யார் ஆராய்வார்களோ அவருடைய வீட்டுக்குள் ஏதாவது ஒரு குறை இருக்கும், அல்லாஹ் அந்த குறையை தெருவுக்கு கொண்டு வந்து சிரிக்க வைப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயம், அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். தொழுகையிலே கவனம் செலுத்துவதை விட எந்த அளவிற்கு தொழுகையிலே கவனம் செலுத்துவோமோ, குர்ஆன் ஓதுவதிலே கவனம் செலுத்துவோமோ, ஹஜ் செய்வதிலே கவனம் செலுத்துவோமோ, அதை விட மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய அஹ்லாக்குகள், நல்ல அஹ்லாக்குகள், அதுபோல கெட்ட அஹ்லாக்குகள், நல்ல அஹ்லாக்குகளை உருவாக்குவதற்கு முயற்சிக்க வேண்டும். கெட்ட அஹ்லாக்குகளை பயந்து வாழ வேண்டும். வல்ல அல்லாஹ் மார்க்கம் எதை வலியுறுத்துகிறதோ, எதை போதிக்கிறதோ அந்த விஷயங்களை விளங்கி அமல் செய்வதற்குண்டான நல்ல பாக்கியத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்ப.